வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்க வேண்டும், அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் பல தலைவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி அதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக மக்களிடம் சொல்ல வேண்டும். ஒரு பொய்யையாவது சொல்லணும். இன்றைக்கி வந்து விஜய் ஆரம்பிச்சிருக்காருன்னா பெரியாருடைய கட்சி, அம்பேத்கருடைய ஒரு கொள்கைகள், மற்றபடி அப்படியே ஏகப்பட்ட தலைவிகள், அஞ்சாறு தலைவர்களுடைய கொள்கைகளை உள்வாங்கி அதன் வழியாக நாம் செல்கின்றோம் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு. அதே மாதிரி திமுக ஆரம்பிக்கப்போ அதான் பெரியாருடைய கொள்கைகள், திராவிட கொள்கைகள், மற்ற அதன் அடிப்படை. அதிமுக ஆரம்பிக்கப்பட்ட போது அண்ணாவுடைய கொள்கைகள். இப்படி ஒவ்வொரு கட்சியும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு தனக்கு பிடித்த தலைவர்களுடைய ஒரு கொள்கைகளை முன்வைப்பார்கள். உதாரணமாக இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஜெயலலிதா அம்மையாருடைய கொள்கைகள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய ஒரு கொள்கைகளை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் தான் மக்கள்கிட்ட வந்து ஒரு ஈர்ப்பு கிடைக்கும். அதன் அடிப்படையில் சீமான் ஆரம்பித்தது நாம் தமிழர் கட்சி. அவருக்கு மெயின் பேனரே வந்து பிரபாகரன், விடுதலை புலிகளுடைய தலைவர், இறந்துவிட்ட ஒப்பற்ற ஒரு தலைவர், தமிழ் ஈழத்துக்காக இலங்கையில் போராடிய ஒரு தலைவர். அவருடைய ஒரு கொள்கைகளை தன் கொள்கைகளாக ஏற்றுக்கொண்டு நான் கட்சியை ஆரம்பிக்கப் போகின்றேன்னு சொல்லிவிட்டு நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய தமிழ், மற்றபடி வந்து திராவிடம் கூடாது, தமிழ் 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 சொல்லிப்பட்டு ஆரம்பித்து இன்றைக்கி அங்கீகாரம் வரைக்கும் வந்துட்டார். அது பாராட்டக்கூடிய விஷயந்தான். இருந்தாலும் இன்றைக்கும் அந்த கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட நிர்வாகிகள் வந்து கூண்டோடு விலகி கொண்டே இருக்கிறாங்க. இந்த சேலத்தில் கூட முந்தா நாள் ஒரு கூண்டோடு விலகிட்டாங்க. சேலத்தில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கு ஒரு நிர்வாகிகள் கூட கிடையாது அப்படிங்கிற ஒரு தகவல் இன்றைக்கி போயிட்டுருக்கு. மற்றபடி அங்கங்கே தருமபுரி, அப்படி விழுப்புரம், அப்படியே நெல்லை மாவட்டம் சொல்லிட்டு எடுத்துக்கிட்டே போகலாம். அங்கீகாரம் வந்ததற்கு பிறகு சில கட்சிகள் முன்னேறியதாக வரலாறுகள் உண்டு. ஆனால் அங்கீகாரங்கள் வந்ததுக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
அதே நேரத்தில் இன்னொரு கட்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஐயா தொல் திருமாவளவன் ஆரம்பிக்க அவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சி பிறகு அதுவும் வந்து நாம் தமிழர் கட்சியோடு சேர்ந்து அங்கீகாரத்திற்கு ஒப்புக்கொள்ளப்பட்டது தேர்தல் ஆணையத்தால். இன்றைக்கி பாருங்கள், அந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி உயர்ந்த நிலைக்கு போயிட்டே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எங்கேயும் ஒரு ப ஒரு சின்ன ஒரு கூட்டு குழப்பங்கள் கிடையாது. நிர்வாகிகள் விலகினார்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. சும்மா உள்ளுக்குள்ளே ஒரு உள்குத்து இருக்கும், மற்றபடி சில நிர்வாகிகளுக்குள்ள குழப்பங்கள் இருக்கும். மற்றபடி கூண்டோடு விலகினார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. கூண்டோடு விலகினார்கள் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் அதிமுக வந்துக்கிட்டு இருந்தது. ஆமாம், கூண்டோடு எடப்பாடி அந்த அணியை விட்டு கூண்டோடு திமுக விலகினார்கள். ஓபிஎஸ் அணியை விட்டு அதிமுகவுக்கு சேர்ந்தார்கள். அமமுக ச டிடிவியை விட்டு எடப்பாடி நோக்கி வந்தார்கள். சசிகலாவினுடைய ஒரு ஆதரவில் இருந்த அதிமுகவினர் வந்து மீண்டும் ஓபிஎஸ்ஐ நோக்கி வந்தார்கள், அல்லது வேறு கட்சிக்கு சென்றார்கள் சொல்லிட்டு இப்படி கூண்டோடு விலகக்கூடிய ஒரு சூழல் வந்து அதிமுகவுக்கு இருந்தது. அடுத்ததாக இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து நாம் தமிழர் கட்சி தான். ஆமாம், ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூண்டோடு கூண்டோடு விலகி கொண்டே இருக்கிறார்கள். அங்கீகாரத்துக்கு பின்னால் ஒரு கட்சி வந்து உயர்ந்த நிலையை அடையணும். அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இன்றைக்கி இல்லை. அதையெல்லாம் விட பிரபாகரனை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த கட்சியில் எத்தனை புருடாக்களை சீமான் விட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ஏகப்பட்ட உண்மைகள் வெளியே வந்தாச்சு. அவர் சொன்ன அனைத்துமே பொய்கள் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ஏகப்பட்ட ஆதாரங்கள் ஆளாளுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து இந்த ஒரு ஒன்றரை மாசமாக வந்து பெரியாரை தரம் தாழ்த்தி பேசி கொண்டிருந்தார். இன்றைக்கி அவரே வந்து தரம் தாழ்ந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வந்தாச்சு. பிரபாகரனை மையமாக வைத்து அவர் கட்சி ஆரம்பித்தார். இன்றைக்கி என்ன அத்தனை புருடா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்ப இனி யாரை வச்சு அவர் கை கட்சி நடத்த முடியும் அப்படிங்கிற கேள்விக்குறிக்கு சீமானே வந்துட்டார். சீமானுடைய தொண்டர்கள் வந்து சீமானை நம்பி நாம் கட்சியில் இருக்க முடியாதுன்னு சொல்லி அவர்கள் விலகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து சீமானே வந்து இனி நாம் எவ்வாறு கட்சி நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு வந்திருக்கிறார். அப்படிங்கிறப்ப சீமான் நாம் தமிழர் கட்சியை கூண்டோடு ஒழிக்கப் போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு தகவலாக போயிட்டுருக்கு. அதாவது கையில் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நான் வந்து பிரபாகரனோட ஆயுத பயிற்சி செய்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புருடா விட்டுக்கிட்டு இருந்தார். பார்த்தா அப்படின்னா வந்து அத்தனையும் வந்து எல்லாளன் ஆவண திரைப்படத்திற்காக எடுக்கப்பட்ட காட்சியில் கலந்து கொண்ட சீமான் வந்து அங்கங்கே அப்பப்போ படப்பிடிப்பு நடத்தி ஃபோட்டோ ஷூட்டு எடுத்து அதை வந்து வெளியே கொண்டாந்துருக்கிறார். அதை தமிழகத்தில் காமிச்சு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். நான் வந்து பிரபாகரனோடு இருந்தேன், அவரோட ஆயுத பயிற்சியில் கலந்து கொண்டேன், எனக்கு பிரபாகரன் வந்து துப்பாக்கி எடுத்து பிடித்து கொடுத்தார், இப்படி சுடணும் அப்படி சுடணும் சொன்னார்.
அப்புறம் அவருடைய தளபதியான சூசை பேசிய ஆடியோங்கிற கான்செப்ட் இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட புருடாக்கள். அதன் வெளிப்பாடாக வந்து இன்றைக்கி வந்து ஒளிப்பட கலைஞர் பொறிப்பாளர் அமரதாஸ் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஆதாரங்களை சொல்லியிருக்கார். அவர் வந்து எல்லாளன் ஆவண திரைப்படம், அதாவது பிரபாகரன் விடுதலை புலிகள் கழகத்தினுடைய பிரபாகரன் காலம் சென்ற பிரபாகரன் எடுத்த எல்லாளன் திரைப்படத்துக்கு அவர் தான் வந்து ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் அமரதாஸ். அவர் வந்து ரொம்ப அற்புதமாக இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்கார். அதாவது வந்து சீமான் வந்து கையில் வச்சிருக்கிறார் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, அப்படி துப்பாக்கியை வைக்கவே கூடாதான், சும்மா ஸ்டில்லுக்காக எடுத்ததுங்க, நான் தான் அதை ஷூட் பண்ணி கொடுத்து எடுத்தேன், அந்த ஃபோட்டோவை நான் தான் எடுத்தேன். அவர் வச்சிருக்கிற மாதிரிலாம் வந்து வச்சுக்கிட்டா அப்படின்னா துப்பாக்கி வந்து பிடுங்கிட்டு போயிடும், யாரும் வந்து இழுக்க முடியாது. குண்டு ஃப்ரண்ட்டில் போச்சு அப்படின்னா துப்பாக்கி பின்னால் வந்துடும், இழுத்துக்கிட்டு போயிடும். அப்படிங்கிறப்ப எப்படி நீங்கள் இழுத்து பிடிப்பீங்க? அதனால் வந்து அந்த முறையே தவறு. அதை பார்த்து படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே நேரத்தில் ஒவ்வொரு படத்திற்கு பின்னாலும் பின்னால் தெர்மாக்கோல் தெரியும். இதெல்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயம். அதனால் வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து சீமான் அங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் சொல்லி போட்டு இப்போ அமரதாஸ் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சீமான் பக்கத்தில், இது பிரபாகரன் பக்கத்தில் சீமான் வந்து அந்தளவுக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது கிடையாது. ஏன்னா அதே நேரத்தில் வந்து அங்கே சூழல் அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டில் அப்படி ஒரு சூழல் கிடையாது. அவருக்கு வந்து சீமானுக்கு உணவு பரிமாறப்படவும் இல்லை. பிரபாகரனுடைய மனைவி மதிவதனி வந்து எந்த ஒரு உதவியும் அவருக்கு செய்யவும் கிடையாது. ஆமைக்கறி சாப்பிடவும் கிடையாது. ஆமைக்கறியை வந்து பிரபாகரன் சாப்பிடவும் கிடையாது. சீமானுக்கு அவர் பரிமாறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை இன்றைக்கி அவுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறார். அதையெல்லாம் விட அந்த ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு படங்களுமே வந்து உண்மையிலேயே எல்லா திரைப்படத்துக்காக ஆவணப்படங்களுக்காக எடுக்கப்பட்டது. இதில் வந்து பக்கத்தில் இருந்தது எல்லாமே வந்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷுக்கு தெரியும். அவர் வந்து இன்றைக்கி கனடா நாட்டில் இருக்கிறாரு. என்ன அதனால் வந்து இது அனைத்துமே வந்து அவர் இன்றைக்கி வந்து அதை வைத்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கூடாரத்தை வந்து தமிழகத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டுருக்காரு. இதை வைத்தாவது தொண்டர்கள் திருந்த வேண்டும். ஆமாம், இவர் சொல்லக்கூடிய அனைத்துமே வந்து அத்தனையும் ஆவண படத்துக்காக பயன்படுத்தப்பட்ட பொருட்களை விட உண்மையானவை அனைத்தும் போலியானவை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் கான்செப்ட் என்னென்னா, அதிமுக செல்லூர் ராஜு வந்து எனக்கு ரொம்ப காட்டமாக பேசியிருக்கிறார். பெரியாரை பற்றி அவ்வளோ அவதூறாக பேசுகிற சீமானை ஏன் தமிழக அரசு விட்டு வைத்திருக்கிறது? என்ன, நானும் ட்விட்டரில் பதிவு போட்டேன், ஜெயக்குமாரும் ட்விட்டரில் பதிவு போட்டேன். ஏகப்பட்ட சமூக ஆர்வலர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. இன்னும் ஏகப்பட்ட அரசியல் கட்சிகளை எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க பெரியாரை தாழ்த்தி பேசி சீமானை நோக்கி. ஆனால் இது ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸும் கொடுத்தாங்க. அறுபது வழக்குகள் மேலே வந்து சீமான் மேலே போடப்பட்டாச்சு தமிழக அளவு. ஆனால் சீமான் இன்னும் கைது செய்யப்படாமல் இருப்பதுக்கு என்ன காரணம்? அதே நேரத்தில் தொண்டர்கள் மத்தியில் சீமான் போலித்தனமானவர் அப்படிங்கிறது இன்றைக்கி அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. பல நிருபர்கள் கேட்டதுக்கு அதை அதை விடுங்கப்பா அப்படின்னு தான் நான் ஒரு விலகி செல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சூழலாக இருந்துகிட்டு இருக்கு.
இப்படியெல்லாம் கட்சியை ஆரம்பித்து ஒரு நாட்டில், குறிப்பாக தமிழகத்தில் எந்த அளவுக்கு ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை பரப்பி கொண்டு தனக்கென்று ஒரு கூட்டத்தை வைத்திருக்கின்றார் அப்படிங்கிறது இன்றைக்கி சீமான் வகையில் தெரிஞ்சு போச்சு. இதை கண்டாவது தொண்டர்கள் வந்து திருந்தி, ஆமாம், தன்னுடைய எதிர்காலத்தை தொலைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் வந்து எல்லோரும் விரும்பக்கூடிய விஷயம். அதனால் சீமான் சம்பந்தப்பட்ட வகையில் தொண்டர்கள் ரொம்ப உஷாராயிக்குங்க. அவர் ஏகப்பட்ட வகையில் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அமரதாஸ், மற்றபடி சில விஷயங்களை ஓப்பனாக சொல்லிய கார்த்திக் மனோகர், அதாவது பிரபாகர் அண்ணன் மகன் மனோகர், மற்றபடி வந்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ், இவர்களெல்லாம் வந்து சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் எல்லாமே வந்து சீமான் காட்டுவதெல்லாம் போலித்தனமானவை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் விட புகழ்மாறன் படத்தை காண்பித்து கொண்டு எனக்கு இவர் மெய்க்காவலனாக நியமிக்கப்பட்டவர் அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டு அடைகிறார். அதுவும் பொய் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி வந்து வெட்ட வெளிச்சமாயிருச்சு. அதனால் இதை வைத்தாவது இனிவரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சியில் உள்ள தொண்டர்களை உஷாராயிக்கிங்க. மற்றபடி வந்து எந்த அளவுக்கு அந்த கட்சியை வந்து அவர் வீறு நடையாக நடத்தப் போகிறார் என்பதை இல்லாமல் உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தொலைத்து கொள்ளாமல் தொண்டர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை எல்லோருடைய விருப்பமும் கூட. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.